ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் பிறப்பால் அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் தலைவருமான ஆதவ் அர்ஜுனா கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்றும் பிறப்பால் இனி ஒருவர் முதலமைச்சராக கூடாது என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை தாக்கி பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனே முதல்வர் ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடித்து வரும் நிலையில் எந்தவித தகுதியும் இல்லாமல் ஸ்டாலின் மகன் என்ற ஒற்றை காரணத்தை வைத்துக் கொண்டு துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலினை விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா துணிச்சலோடு எதிர்த்து பேசியிருப்பதை பலரும் பாராட்டி வருகின்றனர். மேலும் தமிழகத்தின் புதிய கருத்தியல் தலைவராக தளபதி விஜய் உருவெடுத்துள்ளார் என்றும், குறிப்பாக பட்டியலினத்தை சாராத தளபதி விஜய் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுவதன் மூலம் அம்பேத்கரின் கனவு நினைவாகியுள்ளது என்றும் கூறியிருந்தார். மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் தண்ணீரில் மலம் கலந்த குற்றவாளிகளை திமுக அரசு இன்னும் கைது செய்யவில்லை. நீங்கள் வேங்கை வயலுக்கு சென்றால்தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் என தளபதி விஜயிடம் கோரிக்கை வைத்ததும் கவனிக்கத்தக்கது.